Welcome back to No More Option.
நம்ம சேனலில் சமையல் வீடியோ போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. இந்த கிட்னி பீஸ் வீடியோ மட்டும்தான் வியூ போய்கிட்டு இருக்குது. மற்ற எந்த வீடியோ வியூ போகலை. நம்ம சேனலில் மற்ற வீடியோ போய் பாருங்கள். ரொம்ப நாள் அதனால் நாங்கள் ஜோக்கு விழாக்கு அந்த மாதிரி போட்டோம். இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் சமையல் வீடியோ நாங்கள் போட போகிறோம். நம்ம மீன் குழம்பு வைக்கிறத பார்க்க போகிறோம். ஜிலேபி மீன் எடுத்துருக்கோம் நாங்கள் 1 கிலோ. அதனை வைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றுறோம் வடை சட்டியில். நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போடுறோம் ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ கடுகு வெந்தயம் நல்லா வெடித்த பிறகு சீரகம் ஒரு டீஸ்பூனு, சோம்பு ஒரு டீஸ்பூன் நம்ம போடுறோம். இப்போ கடுகு சீரகம் சோம்பு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நல்லா வதக்கலாம். அதெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றணும் மீன் குழம்புக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ ஒரு 10 வெள்ளைப்பூடை இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன் வெள்ளைப்பூடை. இந்த மீன் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்குறது சின்ன வெங்காயம் தான். ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து நான் வச்சுருக்கோம். நல்லா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரந்தண்ணி நல்லா நம்ம சுருள சுருள வதக்கிறோம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். எல்லா குழம்புக்கும் ஒரே மிளகாத்தூள் தான். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஈஸியாக நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு மிளகா பொடி தான். இப்போ நல்லா வதங்கிடுச்சு மிளகாத்தை. இப்போ தக்காளி பழத்தை நம்ம போட்டு நல்லா வதக்கிறோம். ஒரு 2 தக்காளி பழத்தை மிக்சியில் அரைச்சி நான் அது சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உப்பு ஒரு டீஸ்பூன் தேவையான அளவு போட்டுக்கிறோம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை கரைச்சி புளி தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா குழம்பு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்ச பிறகு நம்ம மீனை சேர்க்கணும். இப்போ குழம்பு அங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்மளுக்கு அதில் கொதிச்சு இறக்க போகிறப்ப சமயம் நம்ம தேங்காய் சில்லு ஊற்றணுமா ஊற்றலாம், ஊற்றாமல் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றி வச்சா கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும், டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்குது பாருங்கள் இப்போ குழம்பு. இப்போ நம்ம கழுவி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். ஜிலேபி மீன் முக்கியம். மீனோட மண்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. அதனால் மண்டை நாங்கள் போட்டுக்கலாம். இப்போ மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இப்போ மீன் குழம்பு அங்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கே நம்ம இங்கிட்டு மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு தேவை மீன் மசாலா வச்சு நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம். இப்போ மீன் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம வீடியோ மற்ற வீடியோ சேனல் நிறையா வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் போய் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. இந்த மீன் ரோஸ்ட் எப்படி பண்ணோன்றதை அது இன்னொரு வீடியோ தனியாக போடுறோம் நாங்கள், நீங்கள் பாருங்கள். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ஆயிடுச்சு. நீங்கள் இதே போல் சிம்பிளாக ஈஸியாக மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. கடைசி இறக்க போகிறப்ப கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ மீன் குழம்பு ரெடி, மீன் ஃப்ரையும் ரெடி. சாப்பிட்லாம் வாங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.